பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை இப்போ எங்களுக்கு தேவையில்லையண்டா இப்படி நாங்கள் மூடி விடலாம்.
உண்மையான பயன்பாடு என்ன சொல்றாங்க?
என்னது
இதுல புருஷன் கொஞ்சாது இது புறக்க போற பிள்ளை என்ன வைங்க அப்படின்னா இதுல வைக்கணும்.
தெரியுதா?
சிவா
என்ன விளங்கல? அது சுகியன் கிடக்குது, ஜனாவும் சுகியன் கிடக்குது. அப்படி எங்கால பார்த்தோம்னா இந்த இது இது ஒரு photo frame. இதுல என்ன விலை வருமாக்கா? எங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் வட்டம் மூவாயிரத்தி அஞ்சூறு. எல்லாத்துலயும் அந்த சாம்பிள் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கினா இது என்ன மாதிரி மணிக்கூட்டோட இருக்கு,
இது இது வந்து கிறிஸ்டல் கட்டிங்.
பேட் எல்லாம் இருக்கு. பாருங்க, ஒன்றா காட்டிக்கொள்றேன். இது வந்து லவ்வர்ஸ் கொடுக்கலாம். ஏன் இருமுறை இப்படி
ம்.
சரி, வைஃப் பண்ண வேண்டாம், வைஃப் அடிச்சு விட்டுருவாங்க.
ஒரு வாரம் அழைச்சி போக இருக்கேன்
படிக்கலாம்.
இருக்குதா வந்து இந்த லேசர் பிரிண்ட் போட்டுருக்கு பாருங்க. அது என்ன வாசி.
I love you பட்டு.
அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்துல காகில் சதுக்கத்தான் வந்திருக்கிறோம். காகில் சதுக்கத்துல வந்து முதலாம் மாநில நிற்கிறோம். அதாவது வந்து jeevan studio, முதலாம் மாநில இருக்கிற jeevan studio க்கு தான் வந்தாங்க. வந்து telesoon அப்படி நாங்கள் பக்கத்துல போய்க்க jeevan studio ன்னு இருக்கும், அங்கே தான் வந்தாங்க. இன்றைக்கு நாங்கள் அங்கே போய் என்ன மாதிரி பொருட்கள் இருக்கு, நாங்கள் வந்து இப்போ நாங்கள் jeevan studio ன்னு சொல்லியிருக்க அங்கே பொதுவாக வந்து ஃப்ரேமுகள் செய்யுது. இப்போ நாங்கள் வெட்டிங்கு விஷ் பண்ணி கொடுக்க போகிறோம்டா என்ன பர்த்டேக்கு அப்படி ஏதாவது ஃபங்க்ஷன்களுக்கு நாங்கள் ஒரு ஃப்ரேமுகள் செய்கிறாங்க. அதான் மெயினாக இருக்குது ஃப்ரேமுகள் செய்கிறது. இந்த ஃபோட்டோ போட்டு ஃப்ரேமுகள் செய்கிற அந்த இதெல்லாம் மெயினாக இருக்கும். அதெல்லாம் என்னென்ன மாதிரி இருக்க போது, என்னென்ன விலைகள் இருக்குது, ஒரு பேசிக்கான விலையிலேருந்து கூடின விலை வரைக்கும் என்ன மாதிரி விலைகள் இருக்குன்னு நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதுதான் வந்து நாங்கள் மற்ற வந்து இந்த கடை இந்த அநேகமாக தெரியும், காகில் சதுக்கம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். என்றால் நான் லொக்கேஷன் எல்லாம் நான் கீழே கொடுத்துக்கொள்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துக்கொள்கிறேன், நீங்கள் கால் பண்ணி தண்ணி கொள்ளலாம். ஓகே, மற்ற வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். சரி, ஓகே, நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். கடையில் ஒரு அக்கா நிற்கிறா, அவ வந்து வீடியோவில் வர மாட்டா, தேவையான தகவலை சொல்லிக்கொள்வா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இந்த கடை எப்போ திறக்கிறாங்க?
மண்டேல இருந்து சாட்டர்டே வரைக்கும் திறந்திருக்கும்.
என்ன time?
Morning nine to night seven forty வரைக்கும்.
ஆ ஓகே, ஏழு நாற்பது வரைக்கும். காலம்புற ஒன்பதுலேருந்து ஏழு நாற்பது வரைக்கும் காகில் சதுக்கத்தில் வந்து முதலாம் மாடியில் இருக்கேன்னு.
ஓ.
ஓகே, இப்போ வந்து இங்கே என்னென்ன வகையான பொருட்கள் செய்து கொடுப்பீங்க? இப்போ ஒரு gift அண்டா என்னென்ன வகையான இது செய்து கொடுப்பீங்க?
இங்கே வந்து கஸ்டமைஸ் gift எல்லாமே இருக்குது. கஸ்டமைஸ் ஃப்ரேம்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்குற மாதிரி நீங்கள் கேட்குற டைமுக்கு வந்து நாங்கள் செய்து தருவோம்.
செய்து தருவீங்களா? ஓகே. இப்போ நாங்கள் இப்போ இதில் இருக்கிற சாம்பிளுக்கு வச்சுக்கிங்க நிறைய இதுகள் ஃப்ரேம் இதுகள்.
ஓ.
நாங்கள் இதில் பார்த்தோம்னா இந்த வெட்டிங்கி கொடுக்குற மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்கு முதலாவது. இது என்ன விலை வருமாக்கா?
இது வந்து மூவாயிரத்தி எண்ணூறுரூவா போடுவோம்.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா போடுங்க. இப்போ இதே இதில் வந்து இதே டிசைனில் வந்து சின்னனா செய்கிறாங்களா?
சின்ன செய்கிறேன்டா ஒவ்வொரு ஒரு சைஸுக்கும் வந்து ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்குது.
என்னென்ன சைஸ் வரும்? அந்த சைஸ் எதுவும் மென்ஷன் பண்ணிருக்கீங்க, குறிப்பாக வச்சுக்கிறீங்களா?
லாஸ்ட் சைஸ்ண்டா லாஸ்ட் வந்து முப்பத்தி ஆறுக்கு அறுபது வரைக்கும் செய்யலாம்.
ஆ முப்பத்தாறு இன்ச்சு அறுபது இன்ச்சு.
முப்பத்தி ஆறுக்கு அறுபது இன்ச்சஸ் வரைக்கும் செய்யலாம். ம் செய்யலாம்.
ஓகே,
ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு இருக்குது. நீங்கள் கேட்குற சைஸுக்கு நாங்கள் செய்து தருவோம்.
கேட்குற சார் கேட்குற சைஸ் வந்து இதில் இருக்கிற சைஸையும் நாங்கள் காட்டி கேட்கலாம், இல்லாட்டி அவையும் கொண்டு வந்து கேட்கலாம்.
காட்டு கேட்கலாம் கேட்கலாம்.
இப்போ இதில் வந்து ஃபோட்டோஸ் என்ன மாதிரி அவையும் எடிட் பண்ணி கொண்டு வரணும், இல்லாட்டி நீங்கள் உங்களோட ஃபோட்டோஸ் தந்தா
இல்லை, ஃபோட்டோஸ் தந்தாங்கன்னா நாங்களே எடிட் பண்ணி ஃப்ரேம் போட்டு கொடுப்போம்.
எடிட் ஃப்ரேம் போட்டு கொடுப்பீங்க. இப்போ இந்த கீழே இருக்கிற ஃபோட்டோ, இந்த நிறைய ஃபோட்டோஸ் போட்டு இது என்ன விலை வரும்?
ஓ, கொலாஜ் பண்ணியிருக்கு. ப்ரைஸ் வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான்.
சைஸ் கேட்டாங்க.
ஓ.
ஓகே, மற்றது மாதிரி வேற ஒன்றும் இல்லை.
இல்லை,
என்ன எத்தனை ஃபோட்டோ போட்டாலும் அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸஸ் வரும்.
ஓகே. இப்போ இதில் பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து ஒரே சைஸ், இது நாலும் வந்து ஒரே சைஸில் வரும். இந்த கீழே இருக்கிற பெருசு, இந்த மகேஷ் பாபு பெருசு
அது வந்து எண்ணாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
எட்டாயிரத்தி அஞ்சூறு. இப்போ வெட்டிங்களுக்கு மற்ற பர்த்டே ஃபங்க்ஷன் அதுகளுக்கெல்லாம் இது கொடுக்க ஓகே இருக்கும் என்ன.
கொடுக்குறதுக்கு ஓகே.
இப்போ எங்கால பார்த்தோம்னா இது கொஞ்சம் வித்தியாசமான டிசைன் இருக்குல்ல, இது என்ன மாதிரி மணிக்கூட்டோட இருக்கு?
இது இது வந்து கிறிஸ்டல் கட்டிங்.
ஆ
கிளாக் வச்சும் செய்யலாம், வைக்காமலும் செய்யலாம்.
ஓகே. அங்கே மேலே க்ளோக் வைக்காம செய்யுது, அந்த வண்ணாத்து பூச்சி இதுகள் வைக்காம செய்யுது என்ன.
இது வந்து ஓ வைக்காம செய்திருக்கு.
ஓகே. இதுகள் என்ன விலை வருமாக்கா?
இது வந்து four thousand five hundred five தௌசண்ட்குள்ளே செய்து எடுக்கலாம்.
சரி.
பதிமூன்று இன்ச்சஸ் வந்து இந்த ப்ரைஸுக்கு இருக்குது.
ஆ ஓகே.
இன்ச்சஸுக்கு தான் பதிமூன்று இன்ச்சஸில் செய்யலாம், பதினஞ்சில் செய்யலாம், பதினெட்டு, இருபத்தி நாலுக்கு செய்யலாம்.
இருபத்தி இந்த இது பெருசு தானே என்ன?
இருபத்தி நாலுன்னா அந்த கிளாக்குன்ற அந்த பெரிய சைஸ், ஓ அந்த பெரிய சைஸ் வரைக்கும் வரும்.
ஆ இது என்ன விலை? இருபத்தி நாலு
பன்னெண்டாயிரத்துக்கு செய்யலாம் லாஸ்ட் ப்ரைஸ்.
பன்னெண்டாயிரத்தி செய்யலாம். ஓகே. இதில் வந்து டேட் அண்ட் எல்லாம் இருக்கு பாருங்க, ஒன்றா காட்டிக்கொள்கிறேன். இது வந்து லவ்வர்ஸுக்கு கொடுக்கலாம். ஏன் இருமுறை இப்படி அக்கா இந்தியாவில் ஒரு சோப்பு ஷர்ட் போட்டவர் வந்து வெறும் திடீரெண்டு.
இல்ல இல்ல, நீ செய்யத்தான் வந்து நீ இந்த போய்க்க வேற தந்துட்டு போ.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
ஆனால் பதிமூன்றுண்டா ஐயாயிரம் வரும்,
இது ஐயாயிரம், பதினஞ்சு, பதினெட்டு,
ஆறாயிரம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், இருபத்தி நாலு பன்னெண்டாயிரம் வரும்.
மற்ற வந்து இருபத்தி நாலு, பன்னெண்டாயிரம் எல்லாமே வந்து பதிமூன்று, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து இன்ச்சஸ்ல இருக்கு இன்ச்சஸ்ல இருக்குது.
வரும்.
இதுக்குரிய விலை சொன்னாங்க. இப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை அவார்ட்ஸ்கள் எல்லாம் இருக்கு. இதுகள் என்ன என்ன வரும்?
இதெல்லாம் அப்படியே எடுக்கிறது தான். மூவாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்குது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்குது, மற்ற ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தான்.
அங்கே எல்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்குது. ஒவ்வொரு டிசைன் இருக்கு. ஆனால் இங்கே அந்த சின்ன எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், மற்ற இது மூவாயிரத்தி தொள்ளாயிரம், அங்கே மூவாயிரத்தி அறுநூறு.
ம்
இது வந்து ஒரு தொகையா செய்யறாண்டா எத்தனை நாளைக்கு உங்களுக்கு சொல்லணும்? இப்போ உதாரணமா ஒரு அவார்ட் கொடுக்கணும், ஒரு இருபது பேருக்கு அவார்ட் கொடுக்கணும்டா, இருபது செய்யணும்டா உங்களுக்கு எத்தனை நாளைக்கு உங்களுக்கு சொல்லணும்?
டூ டேஸ் டைம் தந்தால் ஓகே.
டூ டேஸ் டைமிங்க.
இப்போ இன்றைக்கு தந்தால் நாளைக்கு எடுக்கலாம்.
இதெல்லாம் எல்லாமே ரெடியா இருக்கும். இந்த பிரிண்ட் பண்ணி கொடுக்குற மட்டும்தான் வேறு.
கொடுக்குறது தானே.
ஓகே ஓகே. அதுக்குரிய ஃபோட்டோஸும் தந்து டீட்டெயிலும் தந்து.
நீங்கள் தர ஃபோட்டோஸும் டீட்டெயில்ஸும் தந்தீங்கன்னா அதுக்கு
இப்போ இது வந்து ஒரு ஒன்று செய்ய தந்தோன்னே செக் பண்ணி பார்க்கறதுக்கு என்ன இதுக்கு டைம் கொடுப்பீங்களா?
யா கொடுப்போம். சாம்பிள் உங்களுக்கு போடுவோம். நீங்கள் ஓகே பண்ணும் வரைக்கும் இதண்டிட்டு நீங்கள் பண்ண அப்புறம் அப்புறம் கரெக்ஷன் இருந்தால் செய்வோம், இல்லையண்டா அப்படியே பிரிண்ட் போவோம்.
போடுவீங்க, செய்வீங்களா? அப்படியே பே பிரிண்ட் பண்ணி தர்றது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் தரணும். இப்போ அதாவது உதாரணமா வெளிநாட்டுலேருந்து ஒரு ஆள் வந்து ஆர்டர் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் தெரியணும், இப்போ அங்கால இந்த எடுப்பினம் ஆர்டர் தெரியணும்னா அதுக்குரிய ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
ஓகே, not seven four இதுதான் நம்பர்.
ஆ இதில் இருக்கிற நம்பர் என்ன? சரி, எழுபத்தி நாலு இருபத்தொம்பது நாற்பத்தஞ்சு முந்நூற்றெட்டு. ஓகே, இந்த நம்பர் எப்போவுமே இதாக இருக்குமே என்ன?
எப்பயுமே அவைலபிளாக இருக்கும்.
வாட்ஸ்அப் இருக்கேன் இந்த நம்பர்.
வாட்ஸ்அப் இருக்குது, நார்மல் கால்.
ஓகே, நம்பர் பாருங்க. மற்ற வந்தாக்கா இந்த அவார்ட் இருக்கு தானே, இந்த இதில் பலகையில தானே இது இருக்குது.
ஓ கிளாஸ்லும் செய்து கொடுப்போம்.
இதே மாதிரி கிளாஸ் எல்லாம் என்ன செய்து கொடுப்பீங்களா? செய்து கொடுப்பீங்க. அதுக்கு வந்து சாம்பிள் இப்போ இங்கே இல்லை, அதை கேட்டால் உங்களுக்கு ஃபோட்டோ காட்டக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஃபோட்டோ காட்டுவோம், வீடியோஸ் காட்டுவோம்.
ஓகே. அடுத்து பார்த்தோம்னா இங்கே மற்ற வேறு சைஸ் ஃப்ரேம்கள் இருக்குது. இதுல என்ன மாதிரி இருக்கா?
இது வந்து டியூரோ ஃப்ரேம்.
ஆ
இது வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் இருக்குது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒன் ரெண்டாயிரத்தி எண்ணூறு,
ரெண்டாயிரத்தி எண்ணூறுலேருந்து எவ்வளோ வரைக்கும் போகும்?
பதினாறுக்கு இருபத்தி நாலு இன்ச்சஸ் ஏழாயிரத்தி அஞ்சூறு வரைக்கும் இருக்குது.
ஏழாயிரத்தி அஞ்சூறு. ரெண்டாயிரத்தி எண்ணூறுலேருந்து ஏழாயிரத்தி அஞ்சூறு வரைக்கும் போகும்.
ஏழாயிரத்தி அஞ்சூறு வரைக்கும் இருக்குது.
ஓகே.
அப்படி இது எல்லாம் இந்த ஒரே சைஸ், வேற வேற சைஸ் தானே?
வேறு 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 சைஸில் இருக்குது வந்து. இதில் வந்து குட்டி என்ன ஆறு கட்டி இருக்குது. ஆயிரத்தி அறநூறுலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுது இந்த டியூரோ ஃப்ரேம்
ஆ இது ஆயிரத்தி அறுநூறு. ஓகே.
ஸ்டார்ட் பண்ணுது. அதே மாதிரி இங்கால கிறிஸ்டல் ஃப்ரேம்.
இதான் என்ன?
ஓ, இதான் கிறிஸ்டல்.
ஆ கிறிஸ்டல் ஃப்ரேம். இது என்ன விலை வரும்?
கிறிஸ்டல் வந்து ஆறுக்கு நாலுலேருந்து துவங்கி இருபதுக்கு முப்பது இன்ச்சஸ் வரைக்கும் செய்யலாம்.
ஆ ஓகே.
குறைஞ்ச ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ரெண்டாயிரத்தி இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அந்த இருக்காங்க.
ஆ இங்கே இருக்கு.
இதுதான் அந்த குட்டி ஃபர்ஸ்ட் ஒன்
ஆ இவர் தானே. ஓகே. இப்படி இப்போ ஒரு சின்ன கொடுக்குறாண்டா இப்படி செய்து கொள்ளலாம், பெருசா செய்து கொள்ளலாம்.
செய்து கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து எவ்வளோ வரைக்கும் போகும்? என்ன விலை வரைக்கும் போகும்?
இருபதுக்கு முப்பது இருக்குது. அது பதினெட்டாயிரம் வரைக்கும் போகும்.
பதினெட்டாயிரம் வரைக்கும் போகும்.
குறைச்சி செய்து கொடுக்கலாம்.
ஆ ஓகே. இப்போ எங்களை பார்த்தோம் என்றால் நிறைய ஃப்ரேம்கள் இருக்கிற முன்னு காரண ஃப்ரேம்கள் இருக்கு. அப்படியே உள்ள வந்தோம் என்றால் இங்கால இந்த இதுகள் என்ன இருக்கு? என்ன இருக்கு? என்ன ஃப்ரேம் இது?
இது வந்து லேசர் வுட்.
ஆ லேசர். இது
ஒவ்வொரு ஒரு சைஸுக்கும் ஒவ்வொரு ஒரு ப்ரைஸ் இருக்குது. இப்போ இதில் இருக்கிறது வந்து நாலாயிரத்துக்கு இருக்குது, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
நாலாயிரம், அங்கால வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, அங்கால மூவாயிரத்தி இருநூறு.
அதில் வந்து சிங்கிள் லேயரும் இருக்குது, டபுள் லேயரும் இருக்குது.
ஆ இது டபுள் லேயர் என்ன?
டபுள் லேயர் தான் அந்த பிளாக் கலர்.
ஓகே ஓகே.
ம்
முன்னுக்கு ஒரு இது வந்து அங்கால பிளாக் கலர்ல வரும். அது கலர் மாற்றி இது இல்லாமா? பிளாக்கை விட பிளாக் மட்டும்தான்.
இல்லை, பிளாக் மட்டும்தான். இந்த இதில் இருக்கு பெரிய சைஸ்
ஆ ஓகே. டபுள் லேயர்ல பெரிய சைஸ் இருக்கு பாருங்க. இது நாலாயிரத்தி முந்நூறு என்ன?
நாலாயிரத்தி முந்நூறு.
சிங்கிள் லேயருக்கு வேற விலை வரும், டபுள் லேயருக்கு வேற விலை.
டபுள் லேயருக்கு வரும்.
இங்கால பார்த்தோம்னா கிரினைட்கள்ல அந்த இதுகள் போட்டோஸ் இதுகள் போட்டு செய்யறது என்ன? இது என்ன விலை வரும் அக்கா?
இதுவும் வந்து ஒவ்வொரு இன்ச்சஸ்க்கு செய்யலாம்.
ஆ இதுல ரெண்டு சைஸ் இருக்கு என்ன?
ரெண்டு சைஸ் இருக்குது. அங்கே இருக்கிறது வந்து ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
ஒன்பதாயிரத்தி நூற்றம்பது. இது சின்ன
சின்னன் வந்து ரெண்டுக்கு ரெண்டு.
ரெண்டுக்கு ரெண்டு சைஸ். ஓகே. ஒன்று ஒரு விலையில வரும்.
ஒவ்வொரு ஒரு விலையில்
இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா இதுலேயும் இருக்குது.
பெருசு இருக்கு.
இப்போ இதுலயே வந்து இப்போ இது வந்து என்ன நினைவுக்கு அடிச்சிருக்குது. வேற வேற இதுலயும் செய்து கொள்ளலாம் தானே?
ஓ, செய்து ம்
வேற வேற இதுவும் செய்து கொள்ளலாம். இங்கால பார்த்தோம்னா கீட்டைக்குகள் இருக்கு. இதுல என்ன மாதிரி என்ன விலையில வருமாக்கா?
கிறிஸ்டல் கீடெக் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுக்கு வரும்.
ஆயிரத்தி அஞ்சூறுக்கு வரும்.
ம்
ஓகே. மற்றது வேற வேற விலைகள்ல வரும். நாங்கள் விரும்பின மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் தானே?
ம் விரும்பின மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் தார நேம் கீடெக் செய்யலாம்.
ஓகேங்க.
இல்லையண்டா ஃபேமிலி இந்த ஃபோட்டோ வச்சு கட்டிங் அப்படி செய்யலாம்.
ஓகேங்க. கப்பலாகவும் இருக்கு, ஃபேமிலியாகவும் இருக்கு, தனியாகவும் செய்யலாம் என்ன?
தனியாகவும் செய்யலாம்
தனியாகவும் செய்யலாம். இல்லாட்டி வேற விரும்பின இதுகளில் எங்க நம்பர் பிளேட் அதில் நம்பர் மாத்திரம்னா அந்த நம்பர் பிளேட்லையும் செய்யலாம்.
செய்யலாம்.
எங்க ஃபோன் நம்பர்லையும் செய்து வைக்கலாம் போல இருக்கு. ஓகே.
கொடுத்து கொண்டு தெரியா?
அப்படிங்கிற பார்த்தோம்னா இங்கே பெண்ணுகள் இருக்கு. இது என்ன ஸ்பெஷலா? என்ன ஸ்பெஷல்?
இது வந்து கஸ்டமைஸ் பென் தான்.
ஆ
நீங்கள் தார நேம் அதெல்லாம் அடித்து கொடுப்பான்.
நேம் இதில் அடிச்சு கொடுக்கலாம். ஆ ஓகேங்க. இதில் அடிச்சுக்கிற மாதிரி நேம் அடிச்சு கொடுக்கலாம். ஓகே. ஒரு gift பண்ணிக்க, ஒரு பெரிய அளவு பென் gift பண்ணிக்க நேம் அடிச்சுட்டு gift பண்ணலாம் என்ன? அப்போ இதுல விலை என்ன வருமாக்கா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருநூறு வரைக்கும் எடுக்கலாம்.
எடுக்கலாம். அப்படிங்களை பார்த்தோம்னா இது என்னது?
இது சும்மா அந்த gift மாதிரி.
ஆ gift ஃப்ரெண்ட்ஸு கொடுக்குற அந்த உள்ள லைட் எரிஞ்சு ஒன்றுக்கும் ஒரு சின்ன கிஃப்டா கொடுக்கலாம். இங்கால ஒரு கண்ணாடி இருக்கு. இது என்னது?
இது மேஜிக் மிரர்.
இது லைட் போட்டா மட்டும் தான் தெரியும், அப்படி தானே?
லைட் போட்டால் தெரியும், இல்லைன்னா நீங்கள் ஃபோட்டோ தெரியும், இல்லைன்னா மிரராக பார்த்துக்கலாம்.
ஆ, லைட் போட்டா போட்டோ தெரியும், போடாட்டிக்கு இங்க முகத்தை பார்த்துக்கொள்ளலாம். இது என்ன சைஸ், என்ன விலை வரும் அக்கா?
இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு.
ஆ, இது இது ஹார்ட் ஷேப் போட்டது நாலாயிரத்தி
ஹார்ட் ஷேப் எல் ஹார்ட் வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு. இது வந்து மூவாயிரம்.
மூவாயிரம்.
சின்ன ஹார்ட்.
இதுல வந்து வேற வேற இதெல்லாம் இருக்கு.
வேறு வேறு இதுவும் இருக்குது.
நீங்கால இங்கால பாத்தீங்கன்னா வட்டத்துல இருக்கு. இது வந்து மூவாயிரம். இங்க கொஞ்சம் பெரிய சைஸ் வட்டம் மூவாயிரத்தி அஞ்சூறு. ஆஹ் எல்லாத்துலயும் அந்த சாம்பிள் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கினா எல்லாம் இதுக்கு போடுவோம்.
இது போடு, அது அங்கே போடணும்.
இது சார்ஜ் சார்ஜ் இல்லை. இது மணிக்கூரோட வருது தானே?
இது வந்து கிளாக்கோடும் இருக்கும்.
ஓகே, கிளாக் ஒன்று வந்து ம நேரம் பார்க்கலாம், நிப்பாட்டி போட்டு முகம் பார்க்கலாம், போட்டுட்டு அந்த ஃப்ரேமா வைக்கலாம்.
ரெண்டா த்ரீ இன் ஒன். நிப்பாட் ஓ
ஓகே, இப்போ முந்தித்தான் ஒரு நாங்கள் வெட்டிங் இதில் போறோம்டா கிளாஸ் செட்டோட போறது. இப்போ வித்தியாசம் வித்தியாசமான கிஃப்ட்கள் கொண்டு போகலாம். இன்னும் ரிங் போட்டு இருக்கு. இதுல என்ன மாதிரி, இது என்ன ஸ்பெஷல்? இதுல எதுவும் அந்த பேர் அடிச்சு கொடுக்குற அப்படி ஏதாவது இல்லை?
டூ தௌசண்ட் மேலுக்கு இருக்கு அந்த போட்டில்.
இது இதா?
ஸோ ஓ இந்த ரெட் ப்ளூ பிளாக் மற்ற இங்கால இருக்கிற ப்ளூ.
ஆ ஓகே.
இதில் வந்து நீங்கள் தர நேம் மற்ற விஷ் அந்த ஹாப்பி பர்த்டே அப்படி
விஷ் ஃபோட்டோஸ் எதுவும் அப்படி அடிக்கல.
ஃபோட்டோஸ் அடிக்கலாம். அது விஷ் அதெல்லாம் அடிக்கலாம்.
அது விஷ் அது இப்போ பர்த்டேண்டா பர்த்டே ஒரு விஷ், ஒரு சின்ன பிள்ளைக்கு இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைக்கு ஒரு சின்ன விஷ் கொடுத்துட்டு கொடுக்கலாம்.
ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு. ஓ
ஓகே, இது என்ன விலை வரும்?
ரெண்டாயிரத்தி எண்ணூறு வரும்.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு வரும். இங்கால ஒரு போத்தல் இருக்கு. இது என்னது?
தண்ணி கிளாஸ் போட்டு
இது அந்த மேலுக்கு அந்த இதை போட்டு விட்டீங்கன்னா அந்த உங்களுக்கு லைட் இங்கே இங்கே இருக்கு அந்த பிளாக்கு. ம் சும்மா gift மாதிரி கொடுக்க வைக்கிறதுக்கு வடிவாக இருக்கும்.
ஆ, லைட் செஞ்சு இருக்கும். இது ஒரு இப்படி கட்டி தொங்க விடலாம், இல்லாட்டி ஒரு ஷோகேஸ்ல வைக்கலாம், இல்லாட்டி கட்டி தொங்க விடலாம். ம், இது என்ன விலை வரும்?
இது ரெண்டாயிரத்துக்கு எடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி சுச்சம் வரும். ஓகே, இங்காலையும் இந்த gift அவார்ட் இதுகள் இருக்கு. இதுகள் என்ன மாதிரி என்ன விலையில வரும்?
இது வந்து இந்த ஃபர்ஸ்ட்லேருந்து
ஓகே, இங்க இது என்ன விலை? ரெண்டாயிரத்தி எண்ணூறு என்ன?
ரெண்டாயிரத்தி எண்ணூறு, அதுவும் ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ஓகே ஓகே, இதுல வந்து ஸ்ரீலங்கா ஷேப்ல இருக்கு.
மற்ற இது வந்து கிறிஸ்டல் கிறிஸ்டலில் செய்திருக்கு இந்த அவார்ட்ஸ்.
ஆ, இது கிறிஸ்டல் என்ன?
ஓ
ஓகே, இது மூவாயிரத்தி எண்ணூறு. இதுல வந்து வேற ஷேப்களும் இருக்கு தானே? என்ன வேற ஷேப்ல இருக்கு.
ஓ நீங்கள் தார ஷேப்புக்கு வந்து செய்து எடுக்கலாம்.
ஓகே, இதை வந்து இப்போ விளையாட்டு போட்டிகளில் பாதிக்கிற செம்பிள் ஃபோட்டோ போட்டு கொடுக்குறோம்னா இப்படி போட்டு கொடுக்கலாம். நாங்கள் அவார்ட் அதெல்லாம் பார்த்துட்டோம். இப்படியே மேலே பார்த்தோம்னா இது இந்த டிஜிட்டல் ஆர்ட் தானே. இந்த இது என்ன மாதிரி இருக்கா? என்ன சைஸ்?
இது வந்து ஒவ்வொரு சைஸுக்கும் வந்து ஒவ்வொரு ப்ரைஸ்.
ஓகே,
பத்துக்கு பதினஞ்சு இன்ச்சஸில் செய்கிறேன்டா ஏழாயிரத்தி அஞ்சூறு, பன்னெண்டுக்கு பதினெட்டு இன்ச்சஸ்ண்டா எண்ணாயிரத்தி அஞ்சூறு, பதினெட்டுக்கு இருபத்தி நாலு இன்ச்சஸ்ண்டா பதிமூவாயிரத்தி அஞ்சூறு, இருபத்தி நாலுக்கு முப்பத்தாறு இன்ச்சஸ்ண்டா பதினேழாயிரத்தி அஞ்சூறு.
ஏழாயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, பதிமூவாயிரத்தி அஞ்சூறு, பதினேழாயிரத்தி அஞ்சூறு.
ஒரு பர்சனுக்கு மட்டும்தான். இப்போ அடிஷ்னலாக ஒரு பர்சன் அட் ஆகுறேன்டா மூவாயிரம் எக்ஸ்ட்ராவாக வரும்.
ஆ ஆ ஓகே. இப்போ இதில் வந்து இப்போ ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோ வந்துருக்கு. இப்போ இதுல சார்ஜோட இன்னொரு மூவாயிரம் சேர்ந்துருக்கு.
மூவாயிரம் எக்ஸ்ட்ரா அப்படி வரும்.
இன்னொரு ஆள் சேர்க்கிறேன்னா இன்னொரு மூவாயிரம் சேர்க்கும். ஓகே, இதுல வந்து நீங்க ஒரு ஆளை மட்டும் வச்சு பிரிண்ட் பண்றான தான் இந்த விலை முதல் விலைகள் வரும். ஆக்களை கூட்ட கூட்ட இப்போ ஒரு ஃபேமிலியா என்ன போறீங்கன்னா அதுக்கு எண்ணிக்கை வேணும் மூவாயிரம் மூவாயிரம் வந்து குடிக்கும். இப்போ பத்து பேருண்டா ஒரு ஆளை கழிச்சு மிச்சம் ஒன்பது பேருக்கு மூவாயிரம் படி குடிக்கொண்டு போகும்.
கூட்டிகிட்டு போய் வரும்.
ஓகே, அப்படிங்கால பார்த்தோம்னா கீழே பார்த்தோம்னா கீட்டைகள் இருக்கு. சின்ன சும்மா நாங்கள் நார்மலாக வைக்கிற கீட்டைகள். இது என்ன விலை, என்ன ரேஞ்சில் இருந்து வருமாக்கா?
இது முந்நூறுரூவாய்க்கே எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ முந்நூறுரூவா. இந்த இது முந்நூறுரூவா. எங்களை எல்லாம் அடிச்சு விட்டுருக்கீங்க. அது அஞ்சூறுரூவா. ஒரு விலைகள் விட்டுருக்கீங்க. கீழே வந்து ஃபுல்லாக அஞ்சூறுரூவா. ஓகே, இந்த கீட்டைக்கெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து சும்மா நார்மல். இதில் வந்து கஸ்டமைசேஷன் ஒன்றும் இல்லை தானே?
இல்லை, கஸ்டமைஸ் மேலே சும்மா எடுத்துக்கோ.
கீழே இருக்க தான் கஸ்டமைஸாக இருக்கு, மேலே இருக்க சும்மா நார்மல் நார்மலான கீட்டு. எங்களை வந்து சின்ன சின்ன ஃப்ரேம்கள் இருக்கு. இதுல என்ன மாதிரி இருக்கு? என்ன விலையில இருந்து வரும்?
ஃபர்ஸ்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஆ இது ஆ இது இது ஓகே, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. பட் இது நாலாயிரத்தி அஞ்சூறு. இது அந்த பர்த்டே கேலண்டர்.
ஆ இது வந்து ஒரு கலண்டர் மாதிரி என்ன?
ஓ, பர்த்டே கேலண்டர் மாதிரி
ஓகே, இதுல வந்து நாங்கள் வந்து போட்டோஸும் போட்டு ஒரு சின்ன விஷும் போட்டு கொடுக்கலாம். இப்போ நாங்கள் பேருந்து வந்து டேபிள் ஒரு சின்ன கலண்டரா பாய்க்கலாம்.
விஷயம் போட்டு. ஓ,
ரெண்டு சுத்தி கொண்டு இருக்கும். இதில் நாங்கள் ஏற்கனவே செட் பண்ணி விட்டுனாங்க. மே மாசம் அதெல்லாம் செட் பண்ணி விட்டாங்க. இந்த இதுல வந்து திகதி, மாதம், மற்றது வந்து கிழமை, இந்த மூன்றையும் வந்து செய்யலாம்.
கிழமை வரும்.
ஓகே, இதுல வந்து வேற வேற அந்த ஒரே தான் கலர்ஸ் வரும். என்ன கலர்ஸ் வேற இருக்கு.
ம்
ஓகே, மற்ற இங்கால இது
இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
இது வந்து ஒரு குட்டி சின்ன பிள்ளை கொடுக்கும் ஒரு குட்டி இது என்ன?
ஒரு ஓ, அப்புறம் அது வந்து நாலாயிரத்தி எண்ணூறு.
ஓகே, நாலாயிரத்தி ஐநூறு, அங்கால நாலாயிரத்தி ஐநூறு அப்படி அந்த விலைகள் இருக்குது.
ம்
இதுல பார்த்தோம்னா இங்கால இதுகள் இந்த லைட் எல்லாம் தெரியும் என்ன?
ஓ,
இதுல வந்து சும்மா ஒரு டேபிள்ல போட்டு இரவுல போட்டு கொழி விடிய ஒரு இதா இருக்கு. நல்ல சின்ன ஒரு வெளிச்சம் ஒரு நல்ல இதா இருக்கும்.
ஒரு சின்ன ஒரு வெளிச்சம்.
போட்டோஸ் எல்லாம் அந்த பிரைட்டா தெரியும். இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு, மேலான இது நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி அஞ்சூறு.
இப்போ இதுகளுக்கெல்லாம் இப்போ தான் இதில் செய்யறேன்டா எத்தனை நாளைக்கு தருவோம் உங்களுக்கு?
டூ டேஸுக்கு செய்யலாம். இப்போ இன்றைக்கு தந்தீங்கன்னா நாளைக்கு செய்து தரலாம்.
டூ டேஸ்க்கு செய்யலாம். ஓகே ஓகே, இதில் அந்த பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம் வேலை இருக்கும்.
பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
அடுத்து இங்கால இது தலகாணிகள் இருக்கு. இதுகள் என்ன மாதிரி இந்த சின்ன தலகாணிகள்?
இதெல்லாம் ஒன் டேலேயே செய்யலாம். நீங்கள் தர ஃபோட்டோவை வந்து பிரிண்ட் பண்ணி போட்டு தரலாம்.
ஆ ஓகே,
இது அந்த கார் பிலோ மாதிரி, காரில் வந்து கொழுவ.
இதில் பிரிண்ட் பண்ணி போட்டு தரேன். ஆ காரில் இதுன்ற மாதிரி. ஓகே, மற்ற இங்கால ஒன்று பார்த்தேன்னா வித்தியாசமா ஒரு தலகாணி இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இந்த பிள்ளை இப்போ எங்களுக்கு தேவையில்லையண்டா அப்படி நாங்கள் மூடி விடலாம். அடி பிள்ளையெல்லாம் போயிட்டு மஜிக் மஜிக். இது என்ன பில்லோக்கா?
இது நாலாயிரம் ரூபா.
நாலா இது என்ன விலை? நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம்.
இது மஜிக் பில்லோன்னு சொல்றேன். என்ன
ஓ, இதில் வந்து மூணு கலர்ஸ் இருக்குது. கோல்டு இருக்குது, கீழே ப்ளூ இருக்கு.
கோல்டு இருக்கு. அப்படி இங்கால கீழே பார்த்தோம்னா நீல கலரும் இருக்கு.
ம்
சரி, வைஃப் பண்ண வேண்டாம், வைஃப் அடிச்சு விட்டுருவாங்க.
ஒரு வாரம் அழைச்சி பாப்போம் இருக்கு.
சரி, படிக்கலாம். அந்த இடத்துல வேற வைஃப் போகணும்.
இதே மாதிரி ரெட் கலர்லையும் இருக்கு.
ரெட் கலர்லயும் இருக்கு.
ம் ம் ஹார்ட் ஷேப்லையும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, இது வந்து நாலாயிரம் ரூபாய். இப்போ இந்த ஷேப் இல்ல வேற ஷேப்ல இருந்து எடுக்கலாமா? ஹார்ட் ஷேப்லயும் எடுக்கலாம். அதுவும் அதே விலை தானே?
அதே ப்ரைஸ் தான்,
அதே பிரைஸ் தானே. ஓகே, அங்கால பார்த்துட்டோம். அடுத்த இங்கால ஒரு தலாணி இருக்கு. இது என்னது? டபுள் சைட் என்ன?
டபுள் சைஸ்.
ரெண்டு பக்கம் நாங்க வேற வேற போட்டோஸ் பிரிண்ட் பண்ணலாம் என்ன?
வேறு வேறு ஃபோட்டோஸ் வரும்.
ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
நாலாயிரத்தி ஐநூறு. இது ஒரு கிஃப்டா கொடுக்க ஓகே இருக்கு.
கிஃப்டாக கொடுக்குறதுக்கு ஓகே.
ஓகே இருக்கு. அப்படியே கீழே பார்த்தோம்னா டெடி இருக்கு. டெடி இந்த சைஸ் மட்டும் தான் இருக்கா? இல்லாட்டி ஆ இதுல photo print பண்ணி கொடுக்கலாம் என்ன?
photo print
இதே சைஸ்ல ஆனா வேற சைஸும் இருக்கா?
இதே சைஸ் தான்,
இதே சைஸ்ல ஆனா ஓகே. இதுல photo பிரிண்ட் பண்ணி கொடுக்கண்டா எவ்வளவு வரும்?
ஐயாயிரத்தி அஞ்சூறு வரும்.
ஐயாயிரத்தி ஐநூறு. இப்போ டெடின்ற ப்ரைஸோட சேர்த்து பிரிண்ட் பண்றது பேர்.
ம் பிரிண்ட் பண்ணுறதுல.
ஓகே, இதுக்கெல்லாம் ஒரு நாள் காணும். அப்படியே ஒரு நாள் காணும்.
ஓ, வண்டி
அப்படி இங்கால பார்த்தோம்னா ஹார்ட் ஷேப்ல நிறைய தலாணிகள் இருக்குது. இதுகளுக்கு என்ன மாதிரி? இது என்னென்ன விலையில வருமாக்கா?
மேலே இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஆஹ் இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இங்கால இது கொஞ்சம் வித்தியாசம் என்ன?
இது வந்து ஆறாயிரம்.
இது டபுள் கலர்ல வருது.
ஓ,
இங்கால வந்து லவ் ஒன் அடிச்சிருக்குது, இங்கால போட்டோ போட்டிருக்கு.
இங்கே ஃபோட்டோ வரும்.
ஓகே, இது வந்து ஆறாயிரம். இப்ப கீழே பார்த்தோம்னா அடுத்து இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கு. அது என்ன விலை வருமாக்கா?
ஆறாயிரத்தி அஞ்சூறு வரும்.
ஆறாயிரத்தி ஐநூறு வரும். ஓகே, உங்களுக்கு விரும்பினது என்னென்ன தேவை? இப்போ ஃப்ரேம் தேவைன்னா ஃப்ரேம் எடுக்கலாம், இல்லாட்டி இது தேவைன்னா இதில் எடுத்துக்கொள்ளலாம். என்ன இங்கால பார்த்தோம்னா பேக்குகள் இருக்கு.
gift ஐட்டம்ஸ். ம்
இது என்னது?
இதுவும் ஃபோட்டோ ஓட்ட பேக் அப்படியா?
ஓ
இது வந்து நல்ல இதா இருக்கு, ஸ்பொஞ்சா இருக்கு. இங்க தொட்டு பாரு.
ம் அப்படியே உள்ளுக்கு பஞ்சு வச்சுக்கிறாங்க.
சின்ன பிள்ளைகள் வாய்க்கு ஓகே இருக்குமே.
ஓ இது மூவாயிரம் வரும்.
ஓகே, இது என்ன விலை வரும்? மூவாயிரம் வரும். இதுல வேற வேற கலர்கள் எல்லாம் இருக்கு.
இதில் கலர்ஸும் இருக்குது.
என்ன இப்படி எங்கால பார்த்தோம்னா மேலே இந்த தலாணிகள் இருக்குது பாருங்க. அதுல சதுரத்துலயும் இருக்கு. இந்த தலாணி ஹார்ட் ஷேப்ல இருக்கு, அங்கால சதுரத்துல இருக்குது. நீங்க தேவையானதுல வந்து இங்க விலை கட்டு எடுக்கலாம். மற்ற வந்து இது பென் ஹோல்டர் தானே, அதோட டேட் இதுன்ற மாதிரி பாருங்க.
பென் ஹோல்டர். ஓ
மே முப்பத்தொன்று இன்னைக்கு ஃப்ரைடே. இதை நாங்கள் செட் பண்ணி வைக்கலாம். இது என்ன விலை வருமாக்கா?
இது நாலாயிரம் வரும்.
நாலாயிரம். இதுல வந்து மணிக்குள்ள சும்மா டம்மி தானே.
இதில் கிளாக்கும் இல்லை இல்லை ஓடும்.
என்ன ஓடுமா? ஓடுமா?
மட்டும்
பேட்டரி போட்டால் இதை
பேட்டரி ஓட ஓடு. நாங்கள் என்ன டம்மி என்ன சொல்றதாங்க பார்த்துட்டு. ஓகே ஓகே. அப்போ அது ஒரு சின்ன மணிக்கூட இருக்கும். நாங்கள் மேசில வச்சுட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வச்சுட்டு பார்க்குறதுக்கு இதை
ஓகே, அதில் வந்து வேற இதுவும் இருக்கு. மணிக்கூடு இல்லாமல் சும்மா நார்மலாக ஒரு பேர் போட்டு, இப்போ எங்கன்னா பேர் போட்டு, இப்போ இந்த டாக்டராக்கள் அதில் பாய்க்கிற, வீடுகளை பாய்க்கிற, வக்கீலாக்கள் பாய்க்கிறது இது ஓகே இருக்கும். இது மூவாயிரத்தி அஞ்சூறு என்ன?
மூவாயிரத்தி அஞ்சூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறு. இடையக்க பார்த்து கொண்டிருந்தாங்க. இதுல ஒரு ஆள் வித்தியாசமா இருக்கிறார். இது என்னக்கா?
இது வந்து வெட்டிங் ரெஜிஸ்ட்ரேஷன் அதுகளுக்கு வந்து உங்களோட அந்த ஃபிங்கர் வச்சு கொடுக்குறது.
ஃபிங்கர் வச்சு கொடுக்குறது அப்படியா? ஓகே, எதுல ஃபிங்கர் இதுல வைக்கிறது என்ன?
என்னன்னு சொல்கிறது, மேலுக்கும் வச்சுட்டு ரெண்டு பேர்ட்ட ஃபிங்கரும் வச்சுட்டு நடுவில் ரெண்டு பேர்ட்டையும் வைக்கிறது.
இல்ல
ஆ, ரெண்டு வீட்டையும் வைக்கிறது. ஓகே, இந்த வெட்டிங்களை கொடுக்கலாம். வெட்டிங் மட்டும் தானே, இல்லாட்டி வேற எதுவும் இதுக்கும் கொடுக்கலாமா?
வெட்டிங் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கலாம்.
ரெஜிஸ்ட்ரேஷன் ஓகே, அதில் கொடுக்கலாம். இது என்ன விலை வரும்?
ஆறாயிரத்தி அஞ்சூறு.
ஆறாயிரத்தி அஞ்சூறு. இப்போ இந்த கலர்லாம் இருக்குமா இல்லாட்டி வேற வேற கலரும் எதுவும்?
ம் இதே கலர் தான்.
இதே கலர் தானே.
ம்
ஓகே, இப்போ உதாரணமா நாங்கள் அந்த சைன் வாங்குற மாதிரி தானே, சைன் வாங்குற மாதிரி இது ஃபிங்கர் வைக்கிறது, ஃபிங்கர் வைக்கிறது.
சைன் பண்ணுறோம். ஓ ஃபிங்கர் வைக்க.
ஓகே,
ஆனா இது உண்மையான பயன்பாடு என்ன சொல்றாங்க?
என்னது?
இதுல புருஷன் கொஞ்சாது இது புறக்க போற பிள்ளை என்ன ஃபிங்கர் பிரிண்ட் தான் இதுல வைக்கும்.
இல்ல, அது இப்ப முதலாவது வயசு பர்த்டேக்கு தானே அப்படி கொடுக்கணும் நாங்க. இப்ப நாங்க என்ன பார்க்கணும்னா, இதுல ஒரு ரிங் போத்தில் சின்ன இருக்கு. நாங்க ஃபுல்லா மேல காட்டினா மெயினா கீழே காட்ட மறந்துட்டேன். இது என்ன விலை வருமாக்கா?
இது ஹாட் அண்ட் கூல்.
ஹோட்டன் ஹோலா. இதான் நீங்க நம்ம சொன்ன ஹோட்டன் ஹோல் என்ன துறப்படுது இல்ல?
ஓ
ஆ ஓகே, சின்ன பிள்ளையில பாய்க்க ஓகே இருக்குமே என்ன?
ம்
சூப்பி மாதிரி
ஓகே, ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா வருமே இது. இதுல வந்து வித்தியாசமா ஒன்று இருக்கு பாருங்க.
ரெண்டு.
இது மினி பிளாஸ்க் பிளாஸ்க் தானே.
இது என்ன விலை வரும்?
இது ஆயிரத்தி.
இது சூப்பி தான் இது சூப்பி தான்.
ஆயிரத்தி எண்ணூறு.
இது எப்படி
ஓ, சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளையில பாய்க்கிறேன்னா ஓகே தானே இருக்கு.
நீ வாங்கிக்கிறோம்.
அண்ணாந்த பிடிக்காத தானே பிள்ளை. அப்ப என்ன சின்ன பிள்ளைன்னு சொல்றேன்.
ஐயோ
சரி ஓகே, அப்படி நாங்கள் இப்ப நடுவுக்கு இருக்கிற பொருட்களுக்கு வருவோம். ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம். இதுல வந்து என்னது? காப்பு தானே என்ன?
இது லாக் பிரேஸ்லெட்டோ.
ஆ, லொக் பிரேஸ்லெட். இதுல பேர் அடிக்கலாமே என்ன?
ஓ இதில் நேம் பிரிண்ட் பண்ணுவேன்.
இது என்ன விலை வரும் பிரேஸ்லெட் அடிக்கிறேன்டா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு வரும்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா வரும்.
ம் இது மூவாயிரம் ரூபா வரும்.
இப்போ இங்கால பார்த்தோம்னா இது இது லேடிஸுக்கு பாவிக்கிறது அப்படியே ஜென்ஸுக்கு தானே?
இல்லை, இது ஜென்ஸும் தான்.
ஓகே, பார்த்தோம்னா இதுலேயும் பேர் அடிச்சு நாங்கள் பாவிக்கலாம். இந்த கப்பல்ஸுக்கு இதில் பாவிக்கலாம். ஓகே, இது வந்து மூவாயிரத்தி மூவாயிரம் ரூபா வரும்.
மூவாயிரம் வரும்.
இது என்னக்கா ஹீடெக்கா இது?
ஹீட்டை ஆயிரத்தி அஞ்சூறு செவ்வாய் மாதிரி இருக்குது.
ஓகே, இதுல வந்து ஒரு சின்ன சதுரம் அந்த செவ்வாய் மாதிரி இருக்கு என்ன? ஓகே, இது ஆயிரத்தி அஞ்சூறுவா என்ன?
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
இதுல ஒரு பக்கம் தானே பிரிண்ட் பண்ணிருக்கு என்ன?
இல்லை, ரெண்டு பக்கம் பிரிண்ட் பண்ணலாம், மூணு பக்கம், நாலு பக்கம். நீங்கள் கேட்குற மாதிரி அதை பிரிண்ட் பண்ணி தருவோம்.
நாலு பக்கம் பிரிண்ட் பண்ணலாம். ஆ ஓகே. இப்போ வந்து இதுல இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு இருந்தா வேண்ட எல்லா பேரும் அங்கால சுத்தி சுத்தி பிரிண்ட் பண்ண ஓகே இருக்கும்.
நேம் நேம் எல்லாரும் போயிட்டு போட.
ஓகே, இங்கால பார்த்தோன்னா இது கேர்ள்ஸ் பாய்க்கிறேன்.
கேர்ள்ஸ் பாவிக்கிற பேஸ்லெட்.
இதுல வந்து நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையானதை நிறைய எடுத்துக்கொள்ளலாம். இப்படி இங்கால பார்த்தோன்னா மோதிரம் இருக்கு. இதுல என்னக்கா மோதிரம்?
இது வந்து ஹக் ரிங், அட்ஜஸ்டபிள் தான்.
ஆ ஓகே, இது எடுத்து பார்க்கலாம் தானே?
ஃபைவ் ஹண்ட்ரட் ஓ
எடுத்துதான் போட்டு பார்க்கலாம்.
இங்க பாத்தீங்கன்னா தெரியும், கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு ஹக் ரிங். இது வந்து வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். இது என்ன விலை வருமாக்கா?
அஞ்சூறுரூவா வரும்.
அஞ்சூறு ரூபா. பரவாயில்ல, விலையும் பரவாயில்ல இருக்கு.
இதில் வந்து கோல்ட் கலரும் இருக்குது, சில்வரும் இருக்குது.
சில்வரும் இருக்கு. அப்படி இங்கால பார்த்தோம்னா இதுல பாருங்க பேர் போட்டு வந்த கப்புள்ஸ் என்ற பேர் போட்டு பாருங்க, தெரியுதா என்ன விலங்குல?
சிவா
அது சுகி என்று கிடக்குது, ஜனாவும் சுகி என்று கிடக்குது. சாவடிப்படி. இது என்ன விலை வருமாக்கா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா வரும். ஓகே, இதுல வந்து இது ஒன்று தானே?
ஓ, ஒன்று தான்.
ஒன்று தான். இந்த ரெண்டு பேர்ட்ட பேரும் போடுற மாதிரி வரும் பாருங்க.
ரெண்டு பேர்ட்ட நேம்
நல்ல குளிரா இருக்கு ஏசிக்கு இருந்து. அந்த நீங்க முதல் சொன்ன பேரு தானே தானே?
பென் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா வரும். அப்படி எங்கால பார்த்தோம்னா இந்த இது இதுவும் ஒரு photo frame. இதுல என்ன விலை வருமாக்கா?
மூவாயிரத்தி இருநூறுவாய்க்கு எடுக்கலாம். இதில் வந்து மூன்று கலர்ஸ் இருக்குது, Red, white, pink.
மூன்று colours. ஆ pink இங்கே இருக்காங்க, மூன்று கலர்ஸும் இருக்கு. எல்லாமே மூவாயிரத்தி இருநூறுவா.
ஓ, நீங்கள் தர ஃபோட்டோவை வந்து எடிட் பண்ணி செய்து
அதுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுப்பீங்க. ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா இது நாங்கள் ஏற்கனவே பார்த்து நாங்கள் பிரேஸ்லெட். அடுத்த கப், கப்பில் வந்து நாங்கள் பர்த்டே விஷ் அதுகள் இதண்டி கொடுக்கலாம்.
ஒயிட்.
பர்த்டே. அடுத்து பார்த்தோம்னா ஃபோட்டோ, இதில் ஃபோட்டோ கையை விட்டோன்னா சோழி முடிஞ்சுது. இது அந்த சுடனை விட ஃபோட்டோ தெரியுதானே?
ஓ, இது மேஜிக் மக்.
மேஜிக் மார்க் என்ன? ஓகே, ஃபோட்டோஸ் வரும்.
ஹாட் வாட்டர் விட வந்து இப்படி வரும். பேருந்து ஆறி கொண்டு போயிருக்க பிளாக்காக வந்து
பிறகு இல்லாமல் போயிடும், ஆறே இல்லாமல். இப்போ இது நார்மலான கப் என்ன விலை வரும்?
தௌசண்ட்க்கு எடுக்கலாம்.
ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ம் என்ன இதுவும் ஃபோட்டோஸும் பிரிண்ட் பண்ணலாம்.
என்ன இதுவும் பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். எங்களை விஷயம் பிரிண்ட் பண்ணலாம், ஃபோட்டோஸும் பிரிண்ட் பண்ணலாம். மேஜிக் கப்
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ம்
ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமைஸ் பண்ண பர்ஸ் இருக்குது. அதாவது வந்து இந்த லேசர் பிரிண்ட் போட்டுருக்கு பாருங்க. அது என்ன வாசி
I love you பட்டு.
அப்படியே ஆளுக்கு அனுப்பி விட ஆளுக்கு. இது என்ன விலை வரும் அக்கா இது கஸ்டமைஸ் பண்ணது?
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதுல வந்து ஆப்பிள் பர்ஸ் என்ன இது?
Apple purse
Apple purse. Okay, மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பர்ஸ். அப்படியே நாங்கள் இங்கால பார்த்தோம்னா கஸ்டமைஸ் பண்ணாத பர்ஸும் இருக்குது. இதுல வந்து ஒன்று எடுத்து காட்டுறது நிறைய இருக்குது. இதுல நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். இது என்ன விலை வரும் அக்கா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இதுல வந்து நிறைய பர்ஸ்கள் இருக்குது. நீங்க வந்து பார்க்கலாம். இதை வந்து இது ஜென்ஸுண்ட பர்ஸ் தானே?
ஜென்ஸும் தான்
ஜென்ஸுண்ட மட்டும் தான் இருக்குது. நாங்கள் ஜென்ஸுண்ட பர்ஸ் பார்த்து நாங்கள் அப்படியே பார்த்தோம்னா எங்களை லேடிஸுண்ட பர்ஸ் இருக்கு பாருங்க. இதை முன்னுக்கு போட்டோ இதெல்லாம். இது என்ன விலை வரும்?
நாலாயிரத்தி எண்ணூறு வரும்.
நாலாயிரத்தி ஐநூறு. ஒரு பேரும் போட்டு ஒரு இது உண்டு. கப்பிள்ஸாகவும் இதில் போட்டுக்கொள்ளலாம்.
கப்பிள்ஸாகவும்
தெர போட்டோஸாக போட்டுக்கொள்ளலாம். ஓகே, வந்து பார்த்தோம்னா நாங்கள் கடையில பெரும்பாலும் என்ன இருக்குன்னு சுத்தி பார்த்துட்டோம். அக்கா தெளிவா விலைகள் எல்லாம் சொல்லியிருப்பா. இப்போ உங்களுக்கு வந்து சில பேருக்கு சில இதுகள் இருக்கும், உங்களோட விருப்பத்துக்கு செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா இங்க கடைக்கு வந்து நேராக கதைச்சு இங்க இருக்கிற டிசைன்களை பார்த்து வேற ஒரு டிசைன்களும் காட்டுவீங்க தானே?
நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
காட்டுவீங்க டிசைன் மட்டும் உங்களோட மனதுல இருக்கிற டிசைன்களை நீங்க கொண்டு வந்து போட்டோஸ் அதில் கொண்டு வந்து காட்டி இருந்து கொள்ளலாம். ஓகே, இதோட இந்த காணொலி இன்டர்வியூஸ் எல்லாம் நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற கீழே நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து கொள்ள அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். பாய்.